بسم الله الرحمن الرحيم بير رلالن بير انبالن الله من بيرال قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ذلول تثير الأرض ولا تسقي الحرف مسلمة لا شيئة فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون நிச்சயமாக அது நிலத்தை உழுவதற்கு பயன்படுத்தப்படாத விளைநிலத்திற்கு நீர் இறைக்காத பசு குறையற்றது அதில் வடு அறவே இல்லை என்று அவன் கூறுகிறான் என மூசா கூறினார் இப்போதுதான் உண்மையைக் கொண்டு வந்தீர் என கூறி அதை அறுத்தார்கள் அவர்கள் அதை விரைவாக செய்ய நெருங்கவில்லை واذ قتلتم نفسا فاداراتم فيها والله مخرج ما كنتم تكتمون நீங்கள் ஓர் உயிரைக் கொன்று அதில் நீங்கள் தற்கித்த சமயத்தை நினைவு கூறுங்கள் நீங்கள் மறைத்திருந்ததை அல்லாஹ் வெளியாக்கக்கூடியவன் எனவே அதில் சில பாகத்தைக் கொண்டு அவரை அடியுங்கள் எனக் கூறினோம் அப்படியே இறந்தவர்களை அல்லாஹ் உயிர்ப்பிப்பான் நீங்கள் சிந்தித்து புரிவதற்காக தன் அத்தாச்சிகளை உங்களுக்கு காண்பிக்கிறான் சூரத்துல் பக்கரா எழுபத்தி ஒன்று முதல் எழுபத்தி மூன்றாவது வசனம் வரை